வரவேற்பு நல்க வருகிறார். வள்ளுவன் சொன்ன இன்சொல் கொண்டு வர.
செங்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் துவக்க விழாவிற்கும் வணக்கம். இன்று நன்றிகளும் வணக்கங்களும். ஏழை எளிய மாணவர்களை கருத்தில் நிறுத்தி அவர்களுக்கு தடையில்லாத கல்வி பெற வாய்ப்பாக
ஐம்புலனையும் கட்டியாளும் உயிராய் ஐந்து பேராசிரியர்.
உழைப்பால் உயர்ந்து மாணவர் சமுதாயத்துக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட உயர்கல்வித்துறை
வந்துள்ள மக்கள் பிரதிநிதிகள், மாணவ செல்வங்கள், அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இக்கல்லூரியானது
உங்கள் பெற்றோர்களால் பெற்றுக்கொள்ள முடியாத கல்வியை நீங்கள் பெற வேண்டும் என்று போராடி பெற்ற கல்லூரி இந்த கல்லூரி. என்பது செய்யாறில் இருக்கிறது கலைஞர் கொண்டு வந்த அரசு கலைக்கல்லூரி. திருவண்ணாமலையில் இருக்கிறது கலைஞர் கொண்டு வந்த அரசு கலைக்கல்லூரி. வந்தவாசியில் இருக்கிறது கலைஞர் கொண்டு வந்த அரசு கலைக்கல்லூரி. இன்றைக்கு நீங்கள் சேர்ந்திருக்கின்ற இந்த கல்லூரி கலைஞர் மகன் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த அரசு கலைக்கல்லூரி. கல்விதான் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவைன்னு வள்ளுவன் குறள் சொன்னான். இந்த குறளை வள்ளுவன் சொன்ன குறளுக்கு கல்வியை தவிர சிறந்த செல்வம் ஏதும் இல்லை என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பிற ஆசிரியர் பெருமக்கள் சொன்னார். திருவண்ணாமலை மாவட்டத்திலே வாழ்கின்ற ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் உயர்கல்வியை பெற வேண்டும் என்று கல்லூரி அமைத்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதன் தலைவர் கலைஞர் மு.க. ஸ்டாலின். எவரும் பின்தங்கிய மாவட்டத்திற்கு எந்த ஒரு கல்லூரியும் கொண்டு வரவில்லை என்பதை இங்க இருக்கின்ற மாணவ செல்வங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் தான் காமராஜரிடத்திலே ஆட்சிக்கு வர வேண்டும். பெரியார் வாக்கு கேட்டு காமராஜர் முதலமைச்சரானவர். பெரியார் சுட்டு சுழன்று தேர்தல் பணியாற்றி பச்சை தமிழன் காமராஜருக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி பெரியார் வாக்கு கேட்டு ஆட்சிக்கு வந்தவர் பெரியார் காமராஜர். அவர் மனிதனை மதி, மதங்களை மிதி என்று சொன்னார். சாதி பாகுபாடு பார்க்க வேண்டாம் என்று சொன்னார். ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு வேண்டாம் என்று சொன்னார். பெண் பிள்ளைகள் கல்வி கற்க வேண்டும் என்று சொன்னார். அடுப்பெருக்கும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன நாட்டில் கல்வி கற்க வேண்டும் என்று பெண் பிள்ளைகளுக்கு சொன்னார். அது மட்டும் உன் அறிவுக்கு எட்டினால் ஏற்றுக்கொள், இல்லை என்றால் உன் அறிவு சொல்லும்படி நீ இரு என்று சொன்னவர் பெரியார். தான் சொன்னதை கேட்டுக்கனே சொல்லல. அவர்தான் கல்விக்கான பெரும் நிறுவனங்களை எல்லாம் உருவாக்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். பெரியார் எண்ணங்களை தலைவர் கலைஞர் இந்த உயர்கல்வியை பெற வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க உயர்கல்வியை உருவாக்கி தந்தவர் கலைஞர் அவர்கள். எப்படி காமராஜர் பள்ளி கல்வியை உருவாக்கி தந்தாரோ அப்படி பெரிய கலைஞர் அவர்கள் உயர்கல்வியை தமிழ்நாடு முழுக்க நிரம்ப உருவாக்கி தந்தவர் கலைஞர். மாணவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் நம்ம படிக்க வைப்பதாக நாம் கருதுகின்றோம். என் அப்பா எவ்வளவு சிரமப்பட்டு படிக்க வைக்கிறார் தெரியுமா? என் அம்மா எப்படி கூலி வேலைக்கு போய் செஞ்சு படிக்க வைக்கிறாங்க தெரியுமா? அப்படிதான் பேசுறோம். ஆனால் இந்த கல்லூரியை நமக்கு தந்து பெற்றோர்களின் வலியையும் நம் குடும்ப சூழலையும் தானே ஏற்றுக்கொண்டு அத்தனையும் செய்திருப்பது தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஏழை பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் என்று தலைவர் கலைஞர் அறிவித்தார் ஒரு திட்டத்தை. பெற்றோர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. நம்ம பெற்ற பிள்ளைக்கு கவர்மெண்ட் பணம் கொடுக்கும் போது எவ்வளவு ரூபாய்? 5000 ரூபாய். 12ஆம் வகுப்பு படித்த உடனே பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்கள்? 17 வயசு ஆயிடுச்சு. வகுப்பு தேர்ச்சி விகிதத்திலே பார்த்தால் என் அன்பு மகளிர் நீங்கள் தான் தமிழ்நாட்டிலே முதலிடத்திலே இருப்பீர்கள், அதிக மதிப்பெண் எடுத்திருப்பீர்கள். ஆனால் தேர்ச்சி விகிதத்திலே அதிகம் பெற்ற நீங்கள், மதிப்பெண்ணிலே அதிகம் பெற்ற நீங்கள் உயர்கல்வி பெற்றீர்களா என்று கேட்டால் ஆண் பிள்ளைகள் தான் உயர்கல்வியிலே அதிகம் பெற்றிருக்கிறார்கள், பெண் பிள்ளைகள் உயர்கல்வியிலே இல்லை. சதவீத அடிப்படையிலே வித்தியாசம், சமன் செய்ய முடியாத வித்தியாசம்.
எப்படி பெரியார் நீங்கள் படிக்க வேண்டும் என்று கேட்டதை தலைவர் கலைஞர் உணர்ந்து அன்றைய சூழலை உள்வாங்கி திருமண உதவி திட்டத்தின் மூலம் உன்னை பள்ளி கல்வி நிறைவு செய்ய வைத்தாரோ, பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் உள்வாங்கி வந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் பெண் பிள்ளைகள் எல்லாம் திருமணம் செய்து கொண்டு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற என் பெண் பிள்ளைகள் எல்லாம் புதுமை பெண்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ஆயிரம் தந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற உயர்கல்வி எல்லாம் தமிழ்நாட்டு பெண் பிள்ளைகள் பெற வேண்டும் என்று ஆணையிட்டவர் இன்றைய முதலமைச்சர்.